வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். தற்போது நடைபெற்று வரும் கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை நிறைவடைந்த இரண்டு வாரங்களுக்குள் அந்த மாணவர்களுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர வகுப்புகளை ஆரம்பிக்க உள்ளதாக கல்வி அமைச்சர் சுஜில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். கொரோனா தொற்று காலத்தில் ஏற்பட்ட கல்வி செயல்பாடுகளின் பின்னடைவை சீர் செய்யும் முகமாக இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை நிறைவடைந்து விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகளை இரண்டு நிலையங்களில் கீழ் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அதற்காக முப்பத்தையாயிரம் ஆசிரியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் எனவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அடுத்து வரும் சில தினங்கள் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழையுடனான வானிலை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ மத்திய மாகாணங்களிலும் மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை பெய்யக்கூடும் எனவும் அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மத்திய சப்ரகமுவ, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். குறித்த பகுதிகளில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கு அதிகளவான மழை வீழ்ச்சியை எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மத்திய சப்ரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. வடமாகாண ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மகாபலி அபிவிருத்தி என்ற பெயரால் மேற்கொள்ளப்படும் நில ஆக்கிரமிப்பை நிறுத்துமாறு கோரி கொக்கத்தோடுவாய் கருணாகேணி பிரதேச மக்களினால் குறித்த போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் நில அபகரிப்பை தடுத்து நிறுத்து உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளை ஏந்திய வண்ணம் பிரதேச மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல்முறை எதிர்வரும் ஜூன் மாதத்துக்குள் நிறைவு செய்ய அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் முழுமையான கடன் மறுசீரமைப்பு பணிகளை வெற்றிகரமாக முன்னெடுப்பதன் மூலம் இலங்கையின் கடன் சுமையை பதினேழு மில்லியன் அமெரிக்கா டாலர்களால் குறைக்க முடியும் என்றும் வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதியின் சட்டத்தரணி அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் இரண்டாம் கடன் தவணையை பெற்ற பின்னர் நாட்டின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை தொடர முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். இலங்கை அனுசேரா வெளிநாட்டு கொள்கையை பின்பற்றி அனைத்து நாடுகளுடனும் உறவுகளை பேணி இலங்கையின் இறையாண்மையை பாதுகாத்து வருவதால் இலங்கைக்கு பல சலுகைகள் கிடைத்து வருவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். சீனா மற்றும் இந்தியாவுடன் நெருக்கமான உறவுகளை பேணி இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்கு அவர்களின் ஆதரவை பெறுவதற்கு அரசாங்கம் செயல்பட்டுள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி மேலும் தெரிவித்துள்ளார்.
பாஸ்மதி அரிசிக்கு மாற்றீடாக இரண்டு மாற்று நெல் வகைகளை பத்திலகொட நெல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனங்கள் கண்டறிந்துள்ளன. ஏ டி முன்னூற்றி ஆறு மற்றும் ஏ டி முன்னூற்றி ஒன்பது ஆகிய இந்த நெல் வகைகள் பாஸ்மதி அரிசியை போன்று நீளமானவை என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போது சுற்றுலா மற்றும் விருந்தகங்களில் பயன்பாட்டிற்காக மாத்திரம் இந்தியா மற்றும் பாகிஸ்தானிலிருந்து பாஸ்மதி அரிசி இறக்குமதி செய்யப்படுகிறது. எவ்வாறாயினும் இலங்கையின் இனங்காணப்பட்ட இந்த இரண்டு மாற்று நெல் இனங்களுக்கும் பயிர் விநியோக குழுவின் பரிந்துரை வழங்கப்பட உள்ளது. குறித்த பரிந்துரையை அடுத்து எதிர்வரும் மாதங்களில் அவற்றை இலங்கையில் பயிரிடுவதற்காக விநியோகிக்க உள்ளதாக பத்திலகொட நெல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்தி. தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். உலகில் அதிக நேரம் உறங்கும் நாடுகளின் பட்டியல் வெளியாகியுள்ள நிலையில் இலங்கை மூன்றாவது இடம் பிடித்துள்ளது. உலகில் உள்ள அறுபது நாடுகளில் சராசரியாக உறங்கும் அளவினை அடிப்படையாக கொண்டு நடத்தப்பட்ட ஆராய்ச்சிக்கு அமைய இந்த பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய இலங்கை வாழ் மக்கள் எட்டு தசம் ஒரு மணி நேரம் உறங்குவதாக கணிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த ஆய்வின்படி பன்னிரண்டு மணி நேரத்துடன் பல்கேரியா முதலாவது இடத்திலும் பத்து தசம் இரண்டு மணி நேரத்துடன் அகோலா இரண்டாவது இடத்திலும் காணப்படுகின்றன. இதேவேளை இந்தியா நாற்பத்தி இரண்டாவது இடத்தில் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கஞ்சா வைத்திருந்தது தொடர்பான வழக்கில் யூடியூபர் சவுக்கு சங்கரை மே இருபத்தி இரண்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக சவுக்கு சங்கரை நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த அழைத்து வந்த போது அவருக்கு எதிராக பெண்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தின. கண்டன பதாகைகளை ஏந்தியபடி ஏராளமான பெண்கள் திரண்டதால் அங்கு போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழக பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக பன்னிரெண்டாம் தேதி வரை தமிழகத்தில் கோடை மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு தென் மண்டல தலைவர் தெரிவித்துள்ளார். சென்னையில் வைத்து கருத்தளித்த அவர், கோடை மழையின் காரணமாக வரும் நாட்களில் தமிழகத்தில் வெப்பத்தின் தாக்கம் படிப்படியாக குறையக்கூடும் எனவும் கூறியுள்ளார். சேலம் மாவட்டம் தலைவாசல் சுற்று வட்டாரத்தில் கோடை வெப்பத்தை தாக்குப்பிடிக்க முடியாமல் கடந்த இரண்டு வாரத்தில் மட்டும் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான முட்டை கோழிகள் உயிரிழந்துள்ளதாகவும் இதனால் முட்டை உற்பத்தி இருபது சதவீதம் குறைவடைந்துள்ளதாகவும் கோழி பண்ணை உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் மும்முனை மின்சாரம் வழங்கப்படாததால் கோழிகள் மீது சொட்டு நீர் முறையில் தண்ணீர் தெளிப்பதும் தீவனம் அரைப்பதிலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர்.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.